கோயம்புத்தூரில் ரொம்பவே ஃபேமஸான பச்சை பயிர் கடையில் தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பச்சை பயிர் கடையில் செய்யும்போது ஒரு பங்கு பச்சை பயிர் போட்டிங்கன்னா கால் பங்கு வெள்ளைப்பயிர் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது ரெண்டுமே சேர்த்து நல்லா வறுத்துக்கணும். நல்லா வாசனை வரணும். ரொம்பவும் வறுத்துடக்கூடாது, வேகிறதுக்கு கஷ்டமாயிரும். நல்லா இந்த வறுத்ததை நல்லா கழுவி நல்லா குக்கரில் ஒரு நாலு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ சைட் டிஷ்க்கு உருளைக்கிழங்கும் அப்பளமும் தாங்க, கேட்கவா வேணும். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், மூணு பச்சை மிளகா, தாராளமாக நம்ம பூண்டு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் வதக்கும் போதே சீரகம் சேர்த்துக்கோங்க. நாலஞ்சு மிளகு சேர்த்துக்கோங்க. ஆமாங்க, மிளகு சேர்த்திங்கன்னா இந்த மழைக்கு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி கால் ஸ்பூன் தனியா, இது எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. ஏற்கனவே பருப்பு வெந்திருக்கு இல்லையா, ஒரே ஒரு தக்காளி, அது ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா கூட வேண்டாம். இப்போ இந்த வெந்த பருப்பு கூட இந்த வதக்கின எல்லா வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் சேர்த்து இன்னும் ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ கையிலையோ மிக்சிலேயோ எதில் வேணால் நீங்கள் கடைஞ்சி எடுத்துக்கலாம். கடையும் போது நம்ம கையில் கடையிற மாதிரியே கடையணும், ரொம்ப நைஸாக கடைஞ்சிடக்கூடாது. அவ்வளோதாங்க. சூடாக சாப்பாடில் நெய் விட்டு உருளைக்கிழங்கு அப்பளம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அடட பிரமாதம்.